இது பாப்பா, இது என்ன, இது என்ன வச்சிருக்கு டப்பா பாக்ஸு?
இதாம்மா ஆச்சி பானிபூரி கிட்டு. நம்ம கடையிலலாம் பானிபூரி வாங்கி வாங்கி கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. கடையில் கொஞ்சம் கொஞ்சம் தான் தராங்களே. இது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு எத்தனை இருக்குது? இருபத்தி நாலு பானிபூரி இருக்குது. நம்ம ரெண்டு உருளைக்கிழங்கு ரெண்டு வெங்காயம் போட்டால் போதும், தண்ணி மட்டும் ஊற்றினா போதும்.
அது எண்ணெய் ஊற்றணும், எண்ணெய் வறுக்கணும், இத்தனை வேலை இருக்குது.
இதெல்லாம் நம்ம இது சுத்தமாக செஞ்சுக்கலாம். நம்ம கடையில் என்ன தண்ணி ஊற்றுறாங்கன்னு யாருக்கு தெரியும்?
அது பானிபூரி தான், பானி தான் ஊற்றணும்.
என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இதான் அந்த கிட்டா.
இதில் என்ன இருக்கும்? ஆஹா, இது வந்து டேட்ஸ் சட்னி, அதுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏய் அவ்வளோதான். இந்த இதுதான் அந்த பானிபூரி.
பானிபூரியா?
இதான் இதுதான் இதுதான் வறுத்து வரப்போகிற பானிபூரி.
இவ்வளோ இருக்கு. இது எனக்கே பத்தாது, உங்களுக்கெல்லாம் வர பார்க்கணும்.
ஆமாம், கட் பண்ண ஓப்பன் பண்ணி சாப்பிடு போதும். இதுதான் வந்து அந்த சட்னி. இதுதான் வந்து ஸ்வீட் டொமேட்டோ, புளி புளி.
இது வந்து உருளைக்கிழங்குலையும் உருளைக்கிழங்குலையும் வெங்காயத்தையும் இந்த மசாலாவை போடணும்.
இது வந்து கலக்கணும்.
இதை ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நமக்கு பிடிச்சிருந்தா அதில் போட்டுக்கலாம்.
இது வந்து புதினாது மின்ட்டு பா பானி பவுடர். இது இது வந்து புளி மிளகாத்தூள். இது வந்து அந்த உருளைக்கிழங்கு மசாலா. இதை வச்சு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு தெரியல. அப்போ ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கோ. விசில் வருது சத்தம். ஏமா நீ போய் திரும்பி காலி பண்ணிப்போ. விசில் வருது.
இந்த தூள் இந்த தூள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது ஒன்றும் எடுக்கல.
புளி இந்த பவுடரை வந்து இதில் கொட்டிக்கலாம். இதில் வந்து இன்னும் ஒரு கால் லிட்டர் தண்ணி ஊற்றணும். அதை கொட்டியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், அவ்வளோதான்.
இவங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்க. இருபத்தி நாலு தானே இருக்குன்னு சொன்னாங்க, பார்த்தா இருபத்தி ஏழு பூரி இருக்குது. சரி, நான் இப்போ மூணு மி ஆ
உனக்கு லக்கு தானே போ. எக்ஸ்ட்ரா கிடைச்சது உனக்கு லக்கு தானே போ. வச்சு
சரி சரி இப்போ நம்ம போட்டுக்கலாம். இந்த எவ்வளோ பெருசாக வந்துருக்குது, பானிபூரி மாதிரியே இருக்குது.
பானிபூரினா பானிபூரி மாதிரி வராமல் வேறு எப்படி வரும் உனக்கு?
இந்த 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 முட்டை நம்மளுக்கு மட்டும் சின்னதாக வருது. ஆ,
இல்லை இல்லை,
சிலிண்டர்
இது எவ்வளோ பெருசாகுது, இது எவ்வளோ பெருசாக இருக்குது,
சூப்பராக இருக்குது.
குலாப் ஜாமுன் மாதிரியே இருக்குது.
அதுவே தானே திருப்பிடுச்சு.
போதும், ரொம்ப கருகக்கூடாது, பொன்னிறமாக தான் இருக்கணும்.
உருளைக்கிழங்கு வேக வச்சாச்சு. பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இப்போ மசாலா போட்டுட்டு இருக்கா.
நீ பேச எனக்கே கேட்கல.
அப்போ நீயாச்சும் பேசணும்.
நான் தூளெல்லாம் கொட்டிட்டு பேசிக்கலாம்னு நினச்சேன்.
ஏன் இது இது ரெட் கலர் சிம்பிள் வந்து
என்ன உருளைக்கிழங்கு பத்தலடா இது. இத்தனை பூரி இருக்குது, உருளைக்கிழங்கு பத்துமா? அது எப்படி காட்டுறோம்? சரி,
டேஸ்ட் எப்படி இருக்கு?
கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லாயிருக்கும்.
ஏ உப்பெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
சரி, இப்போ என்ன பண்ணணும்? இப்போ ஏதோ ஒன்று குறையிற மாதிரி இருக்கியா?
எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. போதும் போதும். கரெக்டாக வாடா.
ஐயோ கடை நல்லபடியாக உடைங்க. நான் இங்கே அந்த பக்கம் தான் உடைக்கணுமா?
ஐயோ
உடைச்சி ஸ்பூன் ரொம்ப உடைக்கிறதா, கொஞ்சமாக தான் உடைக்கணும்.
ஸ்பூன்லாம் வேண்டாம். அப்படியா? சரி, ஏதோ ஒன்று திங்க தானே போகிறோம், எப்படி உடைச்சாலும்.
ஆமாம் போடுறி.
இவ்வளோ வேணாம்,
நான் செய்கிறேன் பாரு.
இதுக்கு ஸ்பூன் வேறையா?
இப்படி நீட்டாக செய்யணும், அங்கரையாட்டம் செய்யணும்.
ஃபஸ்ட்டு நம்ம எல்லாம் என்ன பண்ணிக்கணும், எல்லாத்துலேயும் ஸ்டஃப் பண்ணிக்கணும். அப்போ தான் உருளைக்கிழங்கு கரெக்டாக இருக்கும்.
அப்புறம் இந்த பேஸ்ட்டு, இது தண்ணி.
இதுக்கு ஒரு கரண்டி எடுத்துகிட்டு வரணும்ப்பா. ஐயோ உருளைக்கிழங்கு வெளியில் வந்துருச்சு.
ஆ
அப்படியே வாய்க்குள்ள போடுங்க.
இங்கே வாங்க.
தேச்சி வாவ ரியாக்ஷன் பண்ணிட்டு இருக்க தின்னு.
எப்படி இருக்கு? அங்கே திரும்பி சொல்றேன், திரும்பி சொல்றேன்.
அவளால் மெ அவ அந்த ருசியிலேயே மெய் மறந்து போயிட்டா.
எங்கிட்டு சொல்லுது சொல்லுது
பல்ல கூசுது.
சொல்லு, பல்லு கூசுது.
பல்லு ஒழுங்கா விளக்கணும்.
இப்ப சொல்லு
ம் இதை ரெண்டு தனித்தனியாக சாப்பிடணும். இந்த டேட்ஸ் சட்னியும்.
என்னத்த? ஆஹா, டேட் சட்னியும் இந்த மின்ட்டு தண்ணியும் ஒல் எல்லாம் சேர்த்தி தான் குடி இது பண்ணணும்.
ஒட்டுக்கு தான்
சரி, நம்ம வந்து வெறும் இந்த பூரி உருளைக்கிழங்கு வாயமுடு பூரி உருளைக்கிழங்கு
அதெல்லாம் ஒன்று வேணாம். அம்மா நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்கம்மா.
நல்லா இருக்கு. எத்தனை தடவை போடுவீங்க? போதும் அம்சம் எடுக்காத அம்சம்.
சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. நமக்கு வந்து அப்படிலாம் இல்லடி வாய முடி.
திகட்டுதா?
நமக்கு வந்து இருபத்தி ஏழு பானிபூரி வந்துச்சு. ரேட் எவ்வளோ? நாற்பத்தஞ்சு ரூபா. எண்ணெய், ஸ்டவ்வு, இந்த உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் சேர்த்து ஒரு பாஞ்சு ரூபா வந்துருக்குமா?
ஆ,
ஆ, அறுபது ரூபாயில இருபத்தேழு பானிபூரி நமக்கு கிடச்சிருக்குது. இருபத்தேழு பானிபூரி ஒருத்தரே சாப்பிட்றாதீங்க. ஆ, இது மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க. நாங்கள் செஞ்சதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அது போட்டு பிணைஞ்சு கொள்ளாத.
வேறு என்ன, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
பாய்.
பாய் பாய்.